Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மகாநதியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்துச்சுனாக்கா, இப்போ வந்து காவேரி வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்களால புடவை கட்ட முடியல, டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ, இந்த புடவையெல்லாம் யார் கட்ட சொன்னாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு, கட்டவே தெரியலையே நமக்கு, நம்ம வீட்லேயே இருந்தால் கங்காக்கா அழகாக கட்டி விடுவா, என்ன பண்ணுறதுன்னு முழிக்கிறாங்க. இப்போ நம்ம விஜய் வந்து பார்க்குறாரு, எட்டி பார்க்குறாரு. அப்புறம் உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறமேட்டுக்கு வராங்க. விஜய் வந்துட்டு அழகாக கட்டி விட்றாரு. கட்டி விட்டோன்னே ரெண்டு பேருக்கும் அப்படியே வந்துட்டு விஜய் வந்து காவேரியை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காரு. காவேரி பேசுகிறது எதுவுமே காதில் விழுவல. அந்த அளவுக்கு வந்து விஜய் வந்து ரசிக்கிறாரு நம்ம காவேரியை. அப்படியே வந்துட்டு அவருக்கு வந்துட்டு காவேரியை வந்துட்டு உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. காவேரிக்கு வந்துட்டு என்ன அந்த மனுஷன் இப்படி பார்க்குறானேங்கிற மாதிரி அவங்களும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா சாரி அழகாக கட்டி விட்றாரு. அப்புறம் அவங்க சித்தி வராங்க. சித்தி வந்தோடனே நகையெல்லாம் போடு, எதுக்கு இப்படி இருக்கு, ஐயோ நகையெல்லாம் எனக்கு வேணான்னு, அதுக்கு தானே வாங்கி கொடுத்துருக்கான் போடு அப்படின்ட்டு அவங்களே போட்டு விட்றாங்க. அப்புறம் பூவெல்லாம் வச்சு விட்றாங்க. அவங்க சீக்கிரமே ரெடி ஆகி வாங்க கீழேன்ட்டு அவங்க போயிடுறாங்க. இப்போ விஜய் வந்துட்டு அப்படியே அந்த பூவு நகையெல்லாம் போட்டோன்னா காவேரி அப்படியே ஜொலிக்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டே நிற்கிறாரு. வந்து ஒரு கொஞ்சம் பூவும் அந்த நகையும் போட்டோன்னா உனக்கு எக்ஸ்ட்ராவாக இவ்வளோ அழகு கூடிடுச்சு பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஐயோயோ எனக்கு இதெல்லாம் போட்டு பழக்கமே கிடையாது அப்படின்னா, நல்லா தான் இருக்குது போட்டுக்க அப்படின்னு அவரே கூப்பிட்டு போய் இந்த மாதிரி கண்ணாடியில் பாரு எவ்வளோ அழகாக இருக்க பாரு அப்படின்னோடனே, உண்மையில நான் நல்லா இருக்கேனா அப்படின்னா, ஆமாம் ரொம்ப அழகாக இருக்க அப்படிங்கிறாரு. இப்போ விஜய்க்கு வந்துட்டு காவேரி வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ரசித்து ரசித்து பார்க்குறாரு. இந்த பக்கம் என்னென்னா கீழே வராங்க ரெண்டு பேரும். இங்கே பாட்டி தாத்தா சித்தி எல்லாம் இருக்காங்க. காவேரி வந்துட்டு வேகு வேகுன்னு நடந்து வராங்க. பார்த்துட்டு எப்படி நடந்து வரா பாரு, என்ன தான் நகை பூவெல்லாம் போட்டாலும் அவன் நடையை மட்டும் மாற்ற மாட்றா பாரு அப்படின்னோடனே, அப்புறம் விஜய் வந்து நடந்து காட்டு, எப்படி பொண்ணுன்னா எப்படி நடக்கணும் நடந்து காட்டுடானோடனே விஜய் வந்து நடந்து காட்டுறாரு. தாத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பழைய பழைய விஜய் இப்படி தான் இருப்பாராம், நல்லா ஒரு சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு. பழைய விஜயை நான் இப்போ தான் பார்க்குறேன், இதே போல் இரு, காவேரி கூட, காவேரி வந்ததுக்கப்புறம் தான் நீ லைஃப்பில் வந்து எல்லாமே உனக்கு வந்து மாறி இருக்குது, இப்போ தான் நீ கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு வர, நல்லா இருக்க, இப்போ தான் பார்க்க நல்லா இருக்குது, இதே போலே இரு அப்படின்னு தாத்தா சித்தி பாட்டி எல்லாருமே விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வீட்டிலேருந்து எல்லோரும் வராங்க. அவங்க அம்மா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பாட்டி எல்லாம் வராங்க. வந்த உடனே அங்கேருந்து வந்துட்டு காவேரி ஓடி போயிட்டு வாமா வாமான்னு சொல்லிட்டு அப்புறம் அக்கா வரலையான்னு கேட்டுக்கிட்டே அப்புறம் கூப்பிட்டு வராங்க. காவேரி அம்மா வந்து பிளேட்டில் தாம்பாளத்தில் வந்துட்டு பழம் இதெல்லாம் வச்சு மோதிரம் வாங்கிட்டு வந்தாங்கல்ல, துணிமணி எல்லாத்தையும் வச்சு கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே விஜய் வந்து வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டோன்னே கையில் வந்து அவங்க சித்தப்பா பின்னாடி நின்று அசிங்கப்படுத்துகிறாரு. இந்த மாதிரி வந்துட்டு மோதிரம் வந்துட்டு ரெண்டுமே உங்கள் பொண்ணு அளவுக்கே வாங்கிட்டு வந்துட்டீங்களா, அந்த மோதிரம் அவன் கைக்கே பத்தாது அப்படின்னோடனே விஜய் என்ன பண்ணுறாரு, அவங்க சித்தப்பாவை முறைச்சிக்கிட்டே அந்த மோதிரத்தை வாங்கி கையில் போட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரியும் போட்டுக்கிறாங்க, அழகாக இருக்குது அப்படிங்கிறாரு. அப்புறம் துணிமணியும் வாங்கிக்கிறாங்க.
அவங்க சித்தப்பாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே தான் நிற்கிறாரு விஜய். அவர் தான் எப்போ பார்த்தாலும் இவங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ பசுபதியோட சேர்ந்ததுலேருந்து அவர் அதை தானே அப்போத்துலேருந்து அதை தானே பண்ணிகிட்டு இருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கங்காவும் குமரனும் கடைக்கு கிளம்பிட்டாங்க. நர்மதா ஒடியாந்து வந்துட்டு நீ போவாதக்கா, நீனும் வாக்கா, காவேரி அக்கா வந்துட்டு ஒன்றை தான் தேடுது, நாங்கள் எல்லாம் போனால் கூட ஒன்றை தான் கேட்குது அப்படின்னு சொன்னோன்னா உன் வேலையை பார்த்துட்டு போ, நீ ஃபங்க்ஷனுக்கு தானே போனோம், உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டு உங்கள் சாவியை வீட்டு சாவியை கொடுத்துட்டு இவங்க கிளம்பி போயிடுறாங்க. போகிற வழி கிளம்பி இப்படி வெளியில் வராங்க. அதுக்குள்ளே நம்ம பசுபதியும் ராகினியும் வராங்க. ராகினியும் வந்துட்டு வெறுப்பேற்றுறாங்க, என்ன டெய்லரு கங்கா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு அவங்க அஜய் ஒடியாந்து வந்து மாமா வாங்க ஏன் இங்கேயே நிற்கிறீங்க, ராகினி உள்ளே வா, இவங்கள்ட்டெல்லாம் உனக்கு என்ன தேவையில்லாத பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாரு. இவங்க வந்து முறைச்சிக்கிட்டே இவங்க வெளியில் போயிடுறாங்க. ஆனால் கங்காவுக்கு மனசே கேட்கல, இவன் என்னத்துக்கு வரான் காவேரி ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு வேணா அவங்களும் ஒரு சம்மந்தி தானே கூப்பிட்ருப்பாங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. எனக்கு ஏதோ தப்பாக இவன் எல்லாமே காவேரி ஃபங்க்ஷன் நல்லா நடக்கக்கூடாதுன்னு பிளான் பண்ணுவான் பசுபதி, ஏதோ தப்பாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போகிறப்பே வாங்க நம்ம போகலாம் ஃபங்க்ஷனுக்கு, நம்ம என்னத்துக்கு போயிட்டு பயந்துருக்கணும் வாங்கன்னு சொல்லிட்டு ரிட்டன் திரும்பி நம்ம கங்காவும் குமரனும் வராங்க காவேரி ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு. இந்த பக்கம் என்னன்னாக்கா நம்ம ராகினி வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை வந்துட்டு கொடுக்கறதுக்கு போகிறாங்க. காவேரி வந்து இப்படியே முறைக்கிறாங்க, இந்தாங்க எடுத்துக்கோங்க, நான் வந்துட்டு நான் வந்து இந்த ஒரே வீட்டில் நம்ம வாழ போகிறோம், நம்ம ஏற்கனவே சின்ன வயசில் வந்து ஒரே வீட்டில் வளர்ந்த நான் வந்து எந்த இதுவுமே பழசெல்லாம் ஞாபகம் வச்சில்ல, நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன், இந்தா காவேரி உனக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க கிஃப்ட்டை. பசுபதி வந்து வந்த உடனே எல்லாருக்கும் வணக்கம், அம்மா சாரதா சாரதா வணக்கம் ஆத்தா அப்படின்னு அந்த பாட்டியை பார்த்துட்டு அப்படியே நக்கலாக வணக்கம் சொல்கிறாரு. எல்லாத்தையுமே விஜய் கவனிச்சிட்டு தான் இருக்கார். இப்போ வந்து கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க ராகினி, அதை வெறுப்பேற்றுற மாதிரி கொடுக்குறாங்க. அவங்க சித்தப்பா அஜய் எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க முறைக்கிற மாதிரி. அவங்க சித்திக்கு பார்க்கணுமே அப்படியே இவங்க பேச பேச அப்படி இவங்க அவ்வளோ பொறாமப்படுறாங்க விஜயையும் காவேரியும் பார்த்து. சம்மந்தி பெரிய ஊரில் இல்லாத சம்மந்தி வந்துட்டார் பசுபதி. பசுபதி அந்த வீட்டுக்குள்ளே வந்தோன்னே என்னென்ன கலவர பூமி நடக்க போகுது பாருங்க ராகினி வந்ததுக்கப்புறம். ஆனால் நம்ம காவேரிக்கிட்டே எதுவும் நடக்க போகிறது கிடையாது. காவேரியோடைய குணம் வந்துட்டு அவங்க கொஞ்சம் தான் பார்த்துருக்காங்க அந்த வீட்டில் உள்ளவங்க. அவங்க இப்போ ஏதோ அடக்கி வாசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம நடிக்கிறதுக்கு தானே வந்திருக்கோமேன்ட்டு அவங்க அடக்கி வாசிக்கிறாங்க காவேரி. அவங்களுடைய உண்மையான குணத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க? அதோட இருக்குது. இப்போ என்னன்னாக்கா இப்போ இவங்க கொடுக்குற கிஃப்ட்டை வாங்கிக்க அவங்களுக்கு பிடிக்கல, காவேரிக்கு முறைக்கிறாங்க அப்படியே. விஜய் இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னா, இல்லை பரவாயில்ல வாங்கிக்கிங்கன்னு சொன்னோன்னே ஏதோ கையில் வச்சுருக்காங்க, அது என்னன்னு தெரில, நகையா இல்லை என்னன்னு தெரில. அதோட காவேரி அப்படியே முறைக்கிறாங்க. அவங்க குடும்பத்துக்கு உள்ளவங்க எல்லாருக்குமே பிடிக்கல, சாரதாகிறதா எல்லாருமே முறைக்கிறாங்க. இதோட ராகினி பெரிய நல்ல பொண்ணு மாதிரி அப்படியே பரிசு வாங்கிட்டு வந்துருச்சு. அவர் அவங்க சித்தப்பா சொல்கிறாரு, பார்த்தீங்களா ராகினியை பற்றி என்னமோ சொன்னீங்களே, அது எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்குது பாரு அப்படிங்கிறாரு. விஜய் பார்த்து முறைக்கிறாரு அவங்க சித்தப்பாவை. இதோட என்னென்னா அப்போ தான் குமரனும் கங்காவும் வராங்க. என்ட்ரன்ஸில் வந்து நிற்கிறாங்க வீட்டு வாசலில்.
ராகினி வந்து கிஃப்ட்டு கொடுக்குறதெல்லாம் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் உள்ளே வந்துட்டு நம்ம கங்காவும் குமரனும் வருவாங்க. காவேரிக்கு கங்காவை பார்த்தோன்னே தான் எவ்வளோ சந்தோஷம் வரும். பாவம் அவங்க கங்கா வரலேன்னு தான் மனசுக்குள்ளே ஏக்கம். 1000 தான் இருந்தாலும் அதான் சொல்கிறது, கூட பிறந்தவங்க வந்து என்றைக்குமே வந்துட்டு 1000 தான் இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. கங்காவுக்கு வந்து காவேரி மேலே எவ்வளோ தான் கோவமாக இருந்தாலும் பசுபதி அந்த இடத்துக்கு வராருன்னோன்னா சண்டையெல்லாம் மறந்துட்டு நம்ம தங்கச்சிக்கு ஏதாவது பிரச்சனை கொடுப்பாருன்னு வராங்க பாருங்கள். அதுதான் கூட பிறந்த பாசங்கிறது. அது என்ன தான் இருந்தாலும் கூட பிறந்த பாசம் ஒரு ஓரத்துலனாவது நம்மளை நினைக்க வைக்கும். என்ன தான் சண்டை போட்டிருந்தாலும் ஐயோ நம்ம அக்காவாச்சே, நம்ம தம்பியாச்சே, நம்ம அண்ணன், நம்ம தங்கச்சியாச்சேன்னு அந்த பாசங்கிறது, ரத்த பாசங்கிறது விட்டு போகாது என்றைக்குமே. கங்காவை பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் அவங்க அம்மா சொன்னாங்க, பாட்டி சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க, காதுலேயே வாங்கலை, நான் வரமாட்டேன்னாங்க. கடைசி நிமிஷத்தில் நம்ம நர்மதா கூட ஓடி வந்து கூப்பிட்டாங்க. அப்போ கூட நான் வரலன்ட்டாங்க. குமரன் 2-3 நாளாகவே இதே பேச்சாக தான் பேசிகிட்டு இருக்காரு. அவருக்கு பாவம் காவேரி ஃபங்க்ஷனுக்கு போகணுங்கிறது ஆசை இருந்தாலும் கங்காவுக்கு பயந்துக்கிட்டு அவர் போகாமல் இருந்தார். இப்போ என்னான்னு கேட்டாக்கா, இப்போ கங்காவுக்கு பாருங்கள், பசுபதியை பார்த்த உடனே ஐயோ நம்ம தங்கச்சிக்கு ஏதோ ஆபத்து, நம்ம போய் பக்கத்தில் சப்போர்ட்டிங் நம்ம நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி வராங்க பாருங்கள். அதுதான் அந்த இடத்துல தான் கங்காவோட பாசம். இப்போ என்னான்னு கேட்டிங்கனாக்கா இதோட முடிச்சிருக்காங்க. ஆனால் விஜயும் காவேரி ரொமான்ஸ் இன்றைக்கி பார்க்கணுமே அப்பா, நல்லா சூப்பராக. காவேரிக்கு ஒரு நிமிஷம் வந்துட்டு விஜய் வந்து பார்க்கும்போது இவங்களுக்கே மனசு, இவங்க மனசறிஞ்சு டக்குன்னு வந்து இவங்களும் டக்குன்னு வந்து பார்க்குறாங்க. ஏன்னா வந்து விஜய் வந்து இந்த அளவுக்கு மாறியிருக்காரு அப்படின்ட்டு. ஏன்னா ஆரம்பத்தில் இருந்த விஜய் அவங்க பார்த்துருக்காங்கல்ல, நம்ம கூட இருக்கும்போது இந்த அளவுக்கு அவருக்கு மாற்றம் தெரியுது. ஏன்னா அவங்களும் உத்து உத்து பார்க்குறாங்க அவரை. காவேரிக்கு முழுக்க முழுக்க விஜயை விட்டு போக வேணாம், விஜய் கூட தான் நம்ம வாழ்க்கை வாழணும்னு அவங்க மனசுக்குள்ளே இருக்குது. என்னதான் இருந்தாலும் விளையாட்டு கல்யாணமாக இருந்தாலும் அக்ரிமெண்ட் கல்யாணமாக இருந்தாலும் தாலிங்கிறது உண்மை தானே. அதனால் அவங்க மனசுக்குள்ளே அந்த எண்ணம் இருக்குது. நம்ம குடும்பத்துக்காக வேண்டினாலும் நம்ம இவர் கூட வாழணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா பாட்டியெல்லாம் வருத்தப்படுவாங்கள்ல, பொண்ணு வாழாமல் போயிட்டாங்க. விஜய்க்கும் நினப்பு இருக்குது. விஜய்க்கு வந்துட்டு முழுக்க முழுக்க காவேரியை ரொம்ப பிடிச்சிருச்சு. பார்க்கலாம். ஆனால் அந்த ராகினியும் பசுபதியும் வாழ விடுவாங்களோ தெரிலையே. அந்த வீட்டுக்கு வந்துருச்சு பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அஜயும் அவங்க சித்தப்பாவும் ஆடுற ஆட்டம். அவங்க சித்தி கொஞ்சம் நஞ்சம் பாசமாக இருக்குது, இடையில இடையில அப்படியே அதுக்கும் வேதாளம் முருங்கை மரம் ஏறுற மாதிரி ஏறுறாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க சம்மந்தியை தானே அவங்க பார்ப்பாங்க, அவங்க பிள்ளைய தானே அவங்க பார்ப்பாங்க. அவங்களே சொன்னவங்க தானே நேற்று சொல்கிறாங்களே, நீங்கள் வந்துட்டு அதாவது விஜய்க்கு ஒன்றுனா ஒரு மாதிரி இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க. அதே அஜய்க்கு வந்துட்டு கல்யாணம் ஆக போகுது, அஜயை பற்றி கவலையே படலை நீங்கள். விஜய்னா ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது உங்களுக்கு, விஜய்க்கு செய்கிறதுனா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க. அவங்க மனசுக்குள்ளே அப்போ எவ்வளோ இருக்கும். ஆனால் காவேரிக்கிட்ட வந்து விஜயை ஒன்றும் பண்ண முடியாது, விஜய்கிட்ட வந்து காவேரி எதுவும் பண்ண முடியாது. விஜய் வந்து காவேரி எந்த நிமிஷமும் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டார். இப்போவே தான் அவங்க மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் பேசிகிட்டு இருக்காரு அவர். இப்போ கூட அவங்க அவரை அசிங்கப்படுத்தணுன்னா கையில் மோதிரத்தை வாங்கி போட்டுக்கிட்டாரு பாருங்க. அதே பழைய விஜயாக இருந்தால் கண்டுக்க மாட்டார். இப்போ வந்து காவேரி மேலே அவருக்கு வந்துட்டு பாசம் உருவாக உருவாக அவங்க மாமியார் வீட்டு சனத்தை அவர் விட்டு கொடுக்கல. டக்குன்னு அந்த மோதிரத்தை அவங்க சித்தப்பா வெறுப்பேற்றுறதுக்காக உடனே எடுத்து கையில் போட்டுக்கிட்டாரு பாருங்க. அதுதான் மாற்றமே. இப்போ கண்டிப்பாக வந்து அவர் காவேரியை வந்து எந்த நிமிஷமும் ராகினிகிட்ட விட்டு கொடுக்க மாட்டார். பசுபதி இங்கே ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு ஆணியையும் பிடுங்க முடியாதுங்க பசுமதி, வேஸ்ட்டு தான். ஆனால் வந்து நல்லா ராகினி வந்து தான் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்குது. இப்போ அஜய் மட்டும் என்ன, அவங்க வீட்டு சொத்துக்காக தானே ராகினியை இப்போ காதலிச்சு கல்யாணம் பண்ண போகிறாரு. அவங்க சித்தப்பாவும் அந்த சொத்து ஃபுல்லாக சுருட்டிடலான்னு அவர் ஐடியா பண்ணுறாரு, பசுபதியோட இது தெரியாமல். காவேரியை பழி வாங்குறதுக்காக ராகினி வந்துட்டு அங்கே வந்துட்டு தான் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டு வருது. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. காவேரியை ஒன்றும் அசைக்க முடியாது அங்கே. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு. சூப்பராக இருக்குது இன்றைக்கி மகாநதி. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.